இப்ப நில்ற, அப்படியே நில்றா.
இப்படி நிக்கிறீங்க.
நாங்கள் சாமி கோயிலுக்கு வரணும் தான் ஆசை நினச்சிருந்தோம். ரொம்ப இந்த சாமியை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம், ரொம்ப சக்தியான சாமின்னு சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு வரணும் வரணும்னு சொல்லி ரொம்ப நாளாக நாங்கள் அதை பேசிக்கிட்டே தான் இருந்தோம். ஆனால் வர முடியல. ஆனால் இன்றைக்கி தான் ஏதோ சாமியோட சக்தியில் எங்களுக்கு ஒரு வந்தது, அதுக்குண்டான உத்தரவாதம் கிடச்சிருக்கு. அதனால தான் எங்களால் இன்னைக்கு வர முடிஞ்சிருக்கு போல. அதனால் இந்த வந்த இடத்துக்கு வந்ததுக்கு ரொம்ப மனசு எங்களுக்கு நிறைவாக இருக்குது, மன நிம்மதி இருக்குது. சரி, நமக்கு ஏய் கருடாழ்வார், கருடாழ்வார் தானே அது? மேலே இருக்கு, இங்க இருக்காரு, இங்க இருக்காரு கருடன், இங்க இருக்காரு.
ஆமா ஆமா,
அந்த மேல இல்ல, இவங்க இல்ல, இது மேல இருக்கிறதா கருடன்.
இங்க இருக்காரு இவர் அவர் தானா?
அதுதான் இதுல இல்லையா?
இல்ல, அது நீளமா இருக்குல்ல,
ஆ.
சாமியோட ஒரு சக்தி வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு, கருடனோட சக்தி கிடைச்சிருக்கு. இன்னும் ரெண்டு சாமியை நாங்க போற வழியில பார்க்கணும்னு நினைச்சது. ஆனா ரெண்டோட ரெண்டு சாமியுமே எங்களுக்கு இந்த இடத்துல இருக்கிறப்ப இன்னும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மன நிறைவா இருக்கு. வேலப்பர் கோயிலுக்கு போக போற வழியில சுயம்பு நாகம்மாவை பார்த்தோம். சரி வரப்ப சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு அந்த இடத்த விட்டு கடந்து போறப்ப வராகி அம்மன் இருக்காங்க. அம்மனாயும் போறப்பயே தரிசனம் பண்ணிட்டு போனோம். வரப்ப உட்காந்து பொறுமையா சாமி கும்பிட்டுக்கலாம்னு வரப்ப எங்களுக்கு கோயில் வந்து நட சாத்திட்டாங்க. ஆனா இங்க இந்த இடத்துக்கு வரப்ப எங்களுக்கு இந்த நாகம்மா கோயிலுக்குள்ள வரப்ப, சுயம்பு நாகம்மா கோயிலுக்கு வரப்ப இங்க நாகம்மாவும் இருக்காங்க, இதோக வராகி அம்மனும் எங்களுக்கு தரிசனம் கிடைச்சிருக்காங்க.
வராகி
இதை விட ரொம்ப ஒரு இதுனா கருடனோட த தரிசனம் எங்களுக்கு ரொம்ப கிடைச்சிருக்கு. ரொம்ப மன நிறைவா இருக்கு உண்மையிலேயே இந்த இடத்துல வந்தது வந்து வந்திருக்கோம் சாமி கும்பிடுறதுக்கு.
ம்.
ம்
இது பெட்டி தான் வச்சிருப்போம். சின்னமனூர் எங்க ஊரு. எங்க ஊர்ல பெட்டி தான் வச்சிருப்போம். பெட்டியில தான் சாமி கும்பிட்டுருக்கோம். என்ன கல்யாணம் முடிச்சு பத்து வருஷம் ஆச்சு. நான் வந்து இன்னைக்கு தான் அம்மாவே பார்த்துருக்கேன். ஏதோ குறிஞ்சி, அது என்னன்னு பாலா பா பாஞ்சாலங்குறிச்சி அங்க இருக்கு சொல்லியிருக்காங்க.
பாலா பாஞ்சாலங்குறிச்சி.
அங்க நாங்க போனதில்லை. இன்னைக்கு தைப்பூசதமா நாங்க அம்மாவை பார்க்கணும்னு இருக்கு, பார்த்துட்டோம். அது எங்களுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. அது எங்க குலசாமி, அதனால ரொம்ப நிம்மதியா இருக்கு. அம்மா எங்க அம்மா எங்க குலசாமி பேர் ஜக்கம்மா. நாங்களே அவங்கள இன்னைக்கு தான் பாக்குறோம்.
ம்.
பெட்டியை பார்த்து தான் நாங்க சாமி கும்பிட்டுருக்கோம். அவங்க முகத்தை உருவத்தை இன்னைக்கு தான் பாக்குறோம்.
அம்மாவோட உருவத்தை இன்னைக்கு தான்
இன்னைக்கு தான் பார்க்குறோம்.
அது எங்களுக்கே அப்படியே உடம்புலாம் புல்லரிக்குது.
ம் பிறந்த வீட்டு சாமியை பார்த்துருக்கு
ஆஹ்
ஆமாம், முப்பத்தி மூணு வருஷம் ஆகி நான் இன்னைக்கு தான் பிறந்த
சொல்லு.
இன்னைக்கு தான் பிறந்த வீட்டு சாமியுமே பாக்குது இந்த பிள்ளை.
வீட்டு சாமியவே நான் பார்க்குறேன்.
ஏதோ மனக்குறை பூரா தீர்ந்த மாதிரியே இருக்குதுங்க.
ம்.
எல்லா சாமி நாங்க எங்க என்னென்ன பார்க்கணும்னு நினைச்சோமோ அது ஃபுல்லாவே பார்த்துட்டோம். எடுத்துக்கோமா சின்ன.
அந்த தேவையான மரங்கள்லாம் இருக்கா, அது வனத்தில் தான் இருக்குமா.
ஆஹ்.
அதனால எல்லாம் தேவையான மரமெல்லாம் வச்சுருக்காங்க.
ம்.